Welcome friends, welcome to GEM TNPSC. நாம் வந்து தமிழில் ரீசெண்டாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? தமிழ் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து தொகை மரபு, வினை மரபு, கலைச்சொற்கள், ஊர் பெயரின் மரபு இதெல்லாம் டெஸ்ட்டு பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து டாபிக் உவமைத் தொடரின் பொருளறிதல், சரிங்களா? இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடுறேன், சரிங்களா? இன்றைக்கி நான் கோட் வந்து, முடியாது என்று நீங்கள் சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவர் எங்கேயோ செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்று சொன்னவர் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. என்னென்னா, முயற்சி உடையவனுடைய வளர்ச்சியை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாதுங்க. தளராத இதயம் உள்ளவர்களுக்கே இந்த உலகம் சொந்தம். பிச்சமுத்தை அவ்வளோ அருமையாக சொல்லியிருப்பார். முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி, மனித முயற்சிகளுக்கு எவ்வித எல்லைகளுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸோ அதனால் முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்திங்க. முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதில்லை, எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கின்ற வரை செய்வதே முயற்சி. நிச்சயமாக நம்மால் முடியும், பிறரால் முடியுமெனில் நம்மால் முடியும், சரிங்களா? இந்த கொஸ்டின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப்மே வந்து நான் telegram channel டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், ஒவ்வொரு டாப்பிக்காகவும் டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? தமிழில் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி. ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமையை கூறும் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. வெளிப்படை தன்மை. ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, வெளிப்படைத்தன்மை. அடுத்தது ரெண்டாவது ஒன், அடுத்த கொஸ்டின், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, அது வந்து எதிர்பாராத நிகழ்வு. அப்படி ஒரு நிகழ்வு உடனே நடக்காது இல்லையா? அதனால அது எதிர்பார்த்தது இல்லை, சாரி, எதிர்பாராத நிகழ்வு. அடுத்த கொஸ்டின், கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா என்ன? உவமையை கூறும் பொருள் கண்டறிக. கொடிகட்டி பறத்தல், விடை வந்து புகழ்பெற்று விளங்குதல் என்று ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உவமை இடி விழுந்த மரம் போல. இடி விழுந்த மரம் எப்படி இருக்கும்? துன்பமாக இருக்கும், சரிங்களா? கருகுதல்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக சொல்லக்கூடாது, அது உவமை என்ன சொல்லுது அப்படின்னா அது ஒரு துன்பம்னு அர்த்தம். அடுத்தது உவமை நிலவும் வானும் போல, விடை ஒற்றுமை. அடுத்தது காணல் நீர், உவமை கூறும் பொருள் கண்டறிக. காணல் நீர், விடை இருப்பது போல் தோன்றும் ஆனால் இல்லாதது. மடை திறந்த வெள்ளம் போல, விடை தடையின்றி மிகுதியாக. அடுத்து வேலுக்கு இறைத்த நீர் போல, பயனற்ற செயல். நகமும் சதையும் போல, விடை ஒற்றுமை. மழைமுகம் காணா பயிர் போல, விடை வாட்டம், வாட்டம் வருத்தம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, எதிர்பாராமல் நடப்பது. அடுத்து உவமையை கூறும் பொருள் கண்டறிக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. விடை ஒற்றுமையின்மை. உள்ளங்கை நெல்லிக்கனினா வெளிப்படைத்தன்மை, நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போனா ஒற்றுமையின்மை. துஞ்சு புலி இடறிய சிதறன் போல. விடை துணிதல். பசுமரத்து ஆணி போல. விடை எளிதில் மனதில் பதிதல். சுடச்சுடரும் பொன் போல. விடை ஞானம் வளரும். அடுத்து உவமை கூறும் பொருள் கண்டறிக. முதலை கண்ணீர். விடை பொய்யழுகை. அடுத்த கொஸ்டின், எலியும் பூனையும் போல. விடை பகைமை. ஆகாய தாமரை. விடை இல்லாத ஒன்று. உவமையை கூறும் பொருள் கண்டு. அடுத்தது கண்ணினை காக்கும் இமை போல. விடை பேணல். பேணல்னா பாதுகாத்தல் என்று பொருள். குன்றின் மேல் இட்ட விளக்கு போல. எப்படி இருக்கும் குன்றின் மேல் இட்ட விளக்கு? அப்படியே அணையாம பிரகாசமாக இருக்கும் இல்லையா, அது புகழ். விடை வந்து புகழ். அத்தி பூத்தார் போல. அத்தி உடனே நடக்குமா? விடை வந்து அரிதாக. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. விடை பயனின்மை. இலவு காத்த கிளி போல. விடை ஏமாற்றம். அவசர குடுக்கை. விடை எண்ணி செயல்படாமை. உவமை கூறும் கிளம் பொருள் தரு. கீரியும் பாம்பும் போல. விடை பகை. உவமையை கூறும் பொருள் கண்டறிக. மழை காணா பயிர் போல. விடை வருத்தம். பேரறிவாளன் திருப்போல. விடை பலருக்கும் பயன்படுதல். மலரும் மனமும் போல. விடை ஒற்றுமை. உயிரும் உடம்பும் போல. விடை ஒற்றுமை. தாமரை இலை நீர் போல. பற்றுதலின்றி. கல்லில் நார் உரித்தல். விடை கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல்.
இரட்டை கிளவி போல ஒற்றுமை, இணைந்தே இருக்கும் இல்லையா? எடுப்பார் கைப்பிள்ளை. விடை யார் எதை சொன்னாலும் கேட்பது. கிணற்று தவளை போல. விடை அறியாமை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. விடை தற்செயல் நிகழ்வு. வேலியை பயிராய் மேய்ந்தாற் போல. விடை கடமை உடன் இருப்பது. வேலி சாரி கடமை தவறுதல். யானை புக்க புலம் போல. விடை வீணாக்குவது. உவமை அவலை நினைத்து உரலை இடைத்தல். விடை எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. கம்பி நீட்டுதல். விடை விரைந்து வெளியேறுதல். அடுத்த கொஸ்டின், திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். எப்படின்னா விடை மடை திறந்த வெள்ளம் போல. அகழ்வாரை தாங்கும் நிகழும் போல. விடை பொறுத்து கொள்ளுதல். தாமரை இலை நீர் போல. விடை ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். பசுந்தோல் போர்த்திய புலி போல. விடை ஏமாற்றுதல். நீரும் நெருப்பும் போல. விடை வேற்றுமை. கல்மேல் எழுத்து போல. விடை அழியாதது. Okay friends, thank you. Next video 40 question பார்த்துட்டோம், 45 கொஸ்டின் பார்த்துருக்கோம். உவமையை கூறும் பொருள் கண்டறிக, உவமையின் தொடரை அறிதல். நிச்சயமாக இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வரப்போகிற எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டாபிக், அடுத்த டாபிக் இதை தாண்டி எதனா கொஸ்டின் இருந்தாலும் கண்டினியூவாக பார்க்கலாம். சரிங்களா? Thank you friends.